கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 68ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம்.
தேவனே, சம்பூர்ண மழையைப் பெய்யப்பண்ணினீர், இளைத்துப்போன உமது சுதந்தரத்தைத் திடப்படுத்தினீர்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர் என்று சொல்லி. அப்போ சம்பூர்ணமான ஒரு மழை தேசத்திற்கு, நமக்கும் எல்லா தெய்வ மக்களுக்கும், தெய்வத்துடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கும் தேவைப்படுவதாக இருக்கிறது. இந்த கடைசி நாட்களிலும் நாம் எல்லாரும் இப்படியாக ஒரு சம்பூர்ண மழையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ சம்பூர்ண மழை என்று சொல்லும் எதை காண்பிக்கிறது? ஒரு பரிசுத்த ஆவியினுடைய நிறைவு உண்டாகும். இப்போ அவருடைய சுதந்திரம் என்று சொல்லும்போது தேவ ஜனங்கள் தான் என்ன பண்ணுறோம்? நாம் தெய்வ ஜனங்கள் தேவனுடைய அவருடைய சுதந்திரமாக காணப்படுகிறோம். நாம் என்ன பண்ணோம்? எப்படி காணப்படுகிறோம்? நம்முடைய ஆத்மாவில் ஒரு பெரிதான பலன் இல்லாமல், அநேகருக்குள்ள ஒரு இளைப்பாறுதல் இல்லாமல், இளைத்து போனவர்களாக, சோர்ந்து போனவர்களாக, விடாய்த்து போனவர்களாக காணப்படுறாங்க. இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்யணும்? ஒரு சம்பூர்ணமான மழையை தர வேண்டும். ஒரு பரிசுத்த ஆவியின் நிறைவை தர வேண்டும். சம்பூர்ண மழை எல்லாருக்குள்ளும் பொழிந்தருள வேண்டும். இப்படி சம்பூர்ண மழை பொழிந்தருளும் போது தான் எல்லாருக்குள்ள என்ன உண்டாகும்? ஒரு உற்சாகம் உண்டாகும், ஒரு தைரியம் உண்டாகும். ஒரு ஆவி நிறைவினால் அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆண்டவர் கொடுக்கிற வேலைகளை உண்மையும் உற்சாகமாய் தடையில்லாமல் செய்ய முடியும். அவருக்கென்று கிரியைகளை வெளிப்பட முடியும். அவருக்கென்று அநேக அற்புதங்களை, அடையாளங்களை செய்ய முடியும். ஆதி நாட்களில், ஆதி அப்போஸ்தலர் நாட்களில், அப்படி அப்போஸ்தலர் நாட்களில் அப்படியாக பாருங்க, அவங்க மேல் வீட்டறையில் கூடி வந்து தேவ வல்லமையினால் அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டவர்களாக அவர்கள் பெரிதான கிரியைகளை செய்தார்கள். அப்போ இந்த கடைசி நாட்கள் கூட நமக்குள்ள அப்படி பெரிதான கிரியை காணப்பட நாம் கூட பரிசுத்த ஆவியின் நிறைவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மேல் வீட்டறையில் வந்திருந்தவங்க பாருங்க, கொஞ்சம் பேராக இருந்த போதில் அவங்களுக்குள்ள ஆண்டவர் என்ன பண்ணார்? பெரிதான அபிஷேகத்தை ஊற்றினார். அப்போ இந்த கடைசி நாட்கள் கூட நாம் கூட அப்படியாக தேவ சமூகத்தில் கூடி வந்து ஒருமனப்பட்டவர்களாக காணப்போம். அப்போ அந்த ஆதி நாட்களில் அப்படியே பெரிதான அபிஷேகம் ஊட்டப்பட்டது காரணம் ஒரே மனமாக காணப்பட்டார். அந்த வேலையில், அந்த ஜெபிக்கிற வேலையில் தேவனை நோக்கி பார்த்து எல்லாரும் ஒரே மனமாக அவரை நோக்கி கூப்பிட்டாங்க. அதனால தான் அவங்களுக்குள்ள என்ன உண்டாச்சு? அந்த பரிசுத்தாவின் ஒரு பெரிதான நிறைவு ஊற்றப்பட்டது. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை சுற்றியுள்ளவங்க மத்தியிலும் அந்த பெரிதான நிறைவு உண்டாக சபைகளுக்குள் வரும்போது, நாம் கூடி ஜெபிக்கும்போது, தேவனுக்கென்று நாம் செயல்பட விரும்பும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு மனம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அப்போ அந்த ஒரு மனம் இருந்தால் தான் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்மை நிறைத்து நம்முடைய ஐக்கியத்தை பலப்படுத்துவார். அப்போ நமக்குள்ள ஒரு தேவனோடு உள்ள ஐக்கியம், தெய்வ ஜனங்களோடு உள்ள ஐக்கியம், தேவனுடைய ஊழியரோடு உள்ள ஐக்கியம், இந்த ஐக்கியத்திலெல்லாம் நாம் என்ன பண்ணணும்? பலப்பட வேண்டும். பலன் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. பெரிதான தேவ பலனை பெற்றவர்களாக நாம் ஓட வேண்டும், கிரியைகளில் வெளிப்பட வேண்டும். அப்போ பலன் இல்லாமல் நாம் காணப்படுகிறோமா, இல்லை தேவ பலனால் நிறைந்தவர்களாக நாம் கூட இந்த நாளில் ஓடிக்கொண்டிருக்கிறோமா என்பதை சற்று நாம் சிந்தித்து ஆராய்ந்து தேவனோடு நடக்க விரும்புவோம். தேவனுடைய பெரிதான பலனை பெற்றுக்கொண்டு அவருக்கென்று எழும்பி கிரியை செய்ய நம்மை கூட முழுவதுமாக தாழ்த்தி அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அப்போ நிச்சயமாக ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நாம் அவருடைய பலனை பெற்றுக்கொள்ள உதவி செய்வார். அவருடைய பரிசுத்த ஆவி நிறைவை நமக்கு தந்து அவருடைய எல்லா கிருபைகளும் நமக்குள்ளிருந்து வெளிப்படத்தக்கதாக, ஜனங்களுக்கு விடுதலையும் சமாதானம் சந்தோஷம் உண்டாகத்தக்கதாக அவர் கிரியை செய்வார். ஆதி நாட்கள் அப்போஸ்தலர் இருக்கிற காலத்தில் விசுவாசிகளை கூட எடுத்து தேவன் பயன்படுத்தினார், பெரிய காரியங்களை செய்தார். இந்த கடைசி நாட்கள் கூட ஆண்டவர் அப்படியாக நம்மையும் கொண்டு நம்முடைய விசுவாச ஜனங்கள் கொண்டு பெரிதான காரியம் செய்யத்தக்கதாக நம்மை முழுவதுமாக தாழ்த்தி அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஒரே மனமாக காணப்படுவோம். அப்போ நிச்சயமாக தேவன் நமக்கு உதவி செய்து நம்மோடு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நல்ல தெய்வமே, சம்பூர்ண மழையை கட்டளையிடும். உம்முடைய பெரிதான அபிஷேகத்தை எல்லாருக்குள்ளும் ஊற்றுங்க. ஆவி நிறைவினால் ஆண்டவரே உமக்கென்று எழும்ப கிரியை செய்ய உதவி செய்யும். அற்புதங்களை அடையாளங்களை செய்து உங்கள் நாமத்தை உயர்த்தும், ஜனங்களை ரட்சிக்கும். இந்த நாளை ஆசீர்வதி. கனமகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.